என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my V three ads பார்த்து மக்கள் வந்து வாழ்க்கையில செம்மையா வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் இடி விழுந்த நம்ம எல்லாருக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பா வந்து அறுபத்தி ஒன்பது லட்சம் உறுப்பினர்கள் இருந்த இடத்துல இப்ப பன்னெண்டு லட்சம் உறுப்பினர்கள் வந்து கரண்ட்ல இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நாலு விஷயத்தை செஞ்சாக்க கம்பெனியை வந்து ஆஹ், திறக்கிறதுல ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லிட்டு புதிய அறிவிப்புகள், புதிய நண்பர்கள், புதிய செய்திகள்லாம் பரவிக்கிட்டு வர வருது. இதன் அடிப்படையில் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. My V three ads, அந்த my V three ஆட்ஸ்னாவும் ஆல் இண்டியா அளவில் பாப்புலர், ஃபாரின்ல வரைக்கும் பார்க்குறாங்க. இலங்கையில பார்க்குறாங்க, பங்களாதேஷ்ல பார்க்குறாங்க, பாகிஸ்தான்ல பார்க்குறாங்க, நார்த் இந்தியாவில் பார்க்குறாங்க. ஆல் இந்தியா அளவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் தான் my V three ads. இது வந்து வளைகுடா நாடுகளில் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டோட்டல் மெம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் வந்துட்டு ரிவர்ஸ் ஆகி சில பேர் அந்த நிறுவனத்தை விட்டு வெளியே போன அடிப்படையில் பன்னெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இந்த கரண்ட்டில் இப்போ இருக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு இப்போ க எம்டி வந்து இப்போ ஜெயிலேருந்து வெளியில வந்துட்டாரு, பெயிலில் வந்துட்டாரு. இருந்தாலும் கூட இந்த ஒரு நாலு விஷயங்களை வந்து மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய திட்டங்களையும் உங்களுடைய கணிப்புகளையும் நம்ம கமெண்ட்ல கண்டிப்பா மறக்காம உடனே பதிவு பண்ணுங்க. எம்டியை மாத்தினா my V three ads நிறுவனத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. எம்டிஎன் மாத்தினாக்கா நல்லவர் லட்சியம், வீழ்வது நிச்சயமாயிடும், வெல்வது நிச்சயமா ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்தை தெரிவிங்க. My V three ads வந்து ஓல்டு எம்பளத்தை மாத்தினா நிறுவனத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஓல்டு எம்பளத்தை வந்து மாற்றவே முடியாது. அந்த போலம், அந்த ஃபிலிம் ஃபிலிம் ரோல், அந்த ரெட்டு மார்க், இதெல்லாம் மாத்தினோம்னாக்கா அந்த நிறுவனம் வந்து மறுபடியும் பிக்கப் ஆகிறதுக்கு பல வருடங்கள் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ மாத்தினா நிறுவனத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்திருக்குது அட்வொகேட் மூலமா. இது வந்து சரியா தவறாங்கிறத வந்து மக்கள் உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்றேன். விளம்பரம் பார்த்துட்டு அதாவது வியாபாரம் செய்தால் மட்டுமே நிறுவனத்தை நடத்தலாம். விளம்பரத்தை மட்டும் பார்த்துட்டு அந்த பணத்தை கொடுக்கறதுல வந்து இந்திய சட்டப்படி தவறு. அவங்க வந்து ப்ராடக்டை கொடுத்து அவங்களும் விற்கணும், விற்று அந்த விளம்பரத்தை பார்க்கணும், சரி ஓகே அப்படின்னு நினைச்சிட்டு நான் அந்த பொருட்களை, அதான் ஹெர்பல் ப்ராடக்ட்களை வாங்கி நானும் விற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா விளம்பர வருமானத்துல டேக்ஸ் கட்டினா நிறுவனத்தை நடத்தலாம் என்று அரசுடைய விளம்பர பிரிவு தலைவர் அதிகாரிகள்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எப்படின்னா இப்போ அவங்க விளம்பரம் பார்க்கறதுனால அவங்களுக்கு வருமானம் வருது, அவங்களுக்கு வருமானத்துல வருமானம் டாக்ஸ் கட்டிடுறாங்க. நாம பார்க்குறோம் இல்லையா, விளம்பரம் பார்த்து நம்ம சம்பாதிக்கிறோம் இல்லையா, அதுக்கும் நீங்க போய் டாக்ஸ் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரா சொல்லிட்டு இருக்காங்க. இது சரியா தவறா? நம்ம அன்றாடம் சம்பாதிக்கிறோம், ஐம்பது ரூபா, நூறு ரூபாய், இரநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம், இதுல போய் டாக்ஸ் கட்டுன்னு சொல்றாங்களா, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கைகளை நம்ம கமெண்ட்ல தெரிவிங்க. இதை வந்து நம்ம அரசின் பார்வைக்கும் எம்டி பார்வைக்கும் அவருடைய குடும்ப வக்கீலுக்கும் நம்ம இந்த இதை ஃபார்வர்ட் பண்ணலாம். கண்டிப்பா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம குடும்ப உறுப்பினர்கள் யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு கண்டிப்பா தேவை. உங்களுடைய சப்போர்ட்டிவான ஆதரவை இந்த கமெண்ட்ல தெரிவிங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து எம்டியோட அந்த அணுகுமுறைகள், அவருடைய போகக்கூடிய தாட்டு, அவருடைய எப்படி இருக்கிறாரு, பல கோணத்துல வந்து நம்ம வந்து இந்த வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். இப்போ அமைதியா இருக்கிறாரு, மனசுல கொஞ்சம் உளைச்சல் இருக்குது, கம்பெனி தொடர்ந்து நடத்த முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரநூறு பேர் செஞ்ச ஒரு தவறுன்னு சொல்றதுக்கு இல்லை, அவங்க நியாயமான கோரிக்கையா கூட இருக்கலாம். எனக்கு பணம் கிடைக்கலன்னா நான் வேதனை தானே படுவேன், என் வீட்டுல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் கோவம் தானே படுவேன். அந்த மாதிரி இரநூறு பேருக்கு கோவம் வந்திருக்கு, அதை அணைக்க சரி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த நிர்வாகம் வந்து ஏன் முயற்சி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய குடும்பத்துல இந்த ஒரு இரநூறு பேரை சால்வ் பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்கிறதுனா தெரியும். நானே எம்டியா இருந்தால் அதை நான் எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணாக்க நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆவேன். அதுக்காக அந்த அட்வைஸும் நான் வந்து எம்டிக்கு தெரிவிச்சிருக்கிறேன். அதே அடி அடிப்படையில் யாரெல்லாம் வந்து பிரச்சனைக்குரியவங்களோ அவங்களெல்லாம் ஆஃப் பண்ணணும், அவங்களெல்லாம் வந்து எப்படியாவது கலந்து பேசி அவங்கள மீட்டிங் மூலமா ச நேரடியாக சந்திச்சு வழக்கறிஞர்கள், குடும்ப உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து பேசி அவங்கள கூல் பண்ணணும் முடிஞ்சு அவங்கள வந்து டிஸ்ட் பண்ணிட்டு தாண்டி போனோம்னா அவங்க வேற மாதிரி தான் ரியாக்ஷன் இருக்கும். அந்த ரியாக்ஷன் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, நடந்துடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. இதன் அடிப்படையில் வந்து இந்த நாலு டிப்ஸ் வந்து ஏற்றதா இருக்குமா my we three குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கமாண்ட் என்ன கமாண்ட்ல தெரிவிங்க. நான் வந்து ஃபார்வர்ட் பண்றேன் அவங்க குடும்பத்துக்கு, எம்டி குடும்பத்துக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா எடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்கள். புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.